அனைவருக்கும் வணக்கம் அஸ்ட்ரோமாயின் தரபி அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறார் இந்த வீடியோவோட தலைப்பு எப்போதுதான் நல்லது நடக்கும் மீண்டும் இந்த தலைப்பை சொல்லிடுறேன் எப்போது தான் நல்லது நடக்கும் இப்போ இதை வந்து ஒரு மூன்று பிரிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் ஒவ்வொரு ராசிக்கும் ஸோ முதல்ல உளவியல் ரீதியாக இந்த டைட்டிலே பாருங்கள் எப்போது தான் நல்லது நடக்கும் அப்படின்னா ஒரு சலிப்பு தெரிகிற மாதிரி ஸோ உளவியல் ரீதியாக நீங்கள் முதல்ல புரிஞ்சிக்கணும் நம்ம மனதோட இயல்பு நீங்கள் எதை அட்ராக்ட் பண்ணுறீங்களோ அதை தான் எடுத்துக்கும் நீங்கள் உங்கள் மனம் எப்படி அது அது ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப உற்சாகமாக இருக்குது அப்படின்னாக்கா நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கும் கெட்டது அப்படி விட்டுறோம் அது நம்மளுக்கு நடக்காது அப்படின்றோம் ரொம்ப உங்கள் மனம் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது ரொம்ப ரொம்ப ஒரு அன் ஃபீல் பண்ணுறீங்க ஒரு மாதிரி ரொம்ப வீக்காக ரொம்ப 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 ஒரு மாதிரி இருக்குங்க விரக்தியாக இருக்குங்க அது மாதிரி நெகட்டிவ் இதாக ஒரு வைப்போடு இருக்கீங்க அப்படின்னாக்க அந்த அந்த டயத்தில் நெகட்டிவாக தான் அது இருக்கும் பாசிட்டிவ் என்ன செஞ்சால் என்ன சொன்னாலும் நான் வந்து பலன்களாக சொல்லும் பொழுது அதை உங்கள் மனம் வந்து ஈர்க்காது எங்கே இதெல்லாம் நம்மளுக்கு எங்கே நடக்கப்போகுது அப்படிங்கிற ஒரு தான் நீங்கள் வந்து அணுகிற மாதிரி இருக்கும் இப்போ ஆக்சுவலாக ஜோதிடம் அப்படின்னாலே அதை நீங்கள் புரிஞ்சிக்கணும் அது ஒரு வழிகாட்டி போல தான் நீங்கள் எடுத்துக்கணும் ஸோ வழிகாட்டி தான் அது இப்போ எப்படி இருக்கும் என்ன மாதிரி சூழல் இருக்குது அதுக்கு நம்ம எப்படி மிகவ் பண்ணிக்கணும் அதனால் தான் அஸ்டோமன் தெரப்பியில் இதை மாதிரி சொல்லிடு சொல்ல ஆரம்பிச்சுறேன் இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு சொன்னால் அதுவாக எப்படி நடக்கும் நீங்கள் ஏதாவது செய்யும் பொழுது உங்கள் முயற்சிகளில் உங்கள் செயல்பாடுகள் வழியாகத்தான் வெற்றியும் நன்மையும் கிடைக்குமே ஒழிய எப்படி தானாக நடக்கும் என்ன நேரம் நல்லா இருந்தால் பெருசாக நன்மைகள் நடக்கும் பெருசாக கிடைக்கும் இப்போ நல்ல அதிர்ஷ்டமாகவே நேரம் இருக்குன்னாலும் ஒரு லாட்ரி சீட்டு வாங்கினா தானேங்க உங்களுக்கு ப்ரைஸ் விழும் இப்போ தான் லாட்ரிலாம் தடை பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு லாட்ரியே வாங்கலை ஒரு ஒரு பெரிய இப்போ ஷேரு பெருசாக ஆகுது எனக்கு அதை பற்றியெல்லாம் அந்த அதிர்ஷ்டம் இதில் கடவுள் கொடுக்கறதை வாங்கிக்கிறாள் நீங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு லக்கில் லக்கு ப்ளே பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு இதில் ஈடுபடுறீங்க அப்படின்னா அதுக்கான அந்த மினிமம் என்ட்ரி அந்த டிக்கெட் அந்த மினிமம் என்ட்ரியை நீங்கள் வச்சுருந்தா தான் நடக்கும் அதுவும் உங்கள் முயற்சி வேணும் அதுக்கு ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு ஒரு ஒர்க் பண்ணுறப்ப தான் ரிசல்ட் இருக்குமே ஒழிய தானாக எதுவும் நடக்காதுங்கிறதுல தெளிவாக இருந்துக்கணும் அதனால தான் அஸ்ட்ரோமைன் தர சார்பாக இப்போ கோச்சார ரீதியாக கோள்கள் நிலையை தான் இந்த மாத அறிவுறுத்தல்கள்னு கொடுப்பேன் இப்போ என்ன மாதிரி உங்கள் புத்தி உங்கள் செயல்பாடுகள் இருக்கும் அதை தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் அந்த மாதத்தை மிக எளிமையாக கிடக்கலாம் ஏதாவது ஒரு நெகட்டிவ் வந்தால் கூட அதான் நம்மளுக்கு தெரியுமே பரவாயில்ல அதை இப்படி சரி பண்ணிக்குவோம் முன்னமே வேறு ரெடியாகிடுவீங்க நோக்குவீங்க அதை நான் பல வீடியோவில் பல தடவையில் சொல்லியிருப்பேன் ஒரு ஒரு விஷயம் எதிர்பாராமல் சின்ன ஒரு கெட்டது நடந்தால் கூட உதாரணத்துக்கு ஒரு ஃப்ரெண்டே ஒருத்தவங்க நீங்கள் எதிர்பார்க்காதபடி பின்னாடி இருந்து அப்படி ஒரு லேசாக அப்படி ஒரு தட்டுத்தட்டுனா இருந்தால் அது பெரிய பயத்தை பெரிய வழியை ஏற்படுத்தும் சொல்லிட்டு செய்கிறதில்லை சும்மா அப்படின்னு கடுப்பாவீங்க அதே ஒரு எதிரி உங்களுக்கு பிடிக்காதவர்கள் வேகமாக வந்து உங்களை அடிக்கிறப்ப கூட நீங்கள் அதை தாங்கும் மனநிலையில் இருக்கும்பொழுது அது பெரிதாக தெரியாது ஏன்னா நீங்கள் நம்ம மனசு ரெடியாகிடுது ஐயோ இவன் நம்மளை போகிறான் அடிக்க போகிறாங்கிறப்ப அவன் திட்டுற அந்த வார்த்தையோ இல்லை அடிக்கிறதோ பெருசாக அப்போ உங்களை வந்து காயப்படுத்தாது புண்படுத்தாது அதை ஈஸியாக எதிர்நோக்குவீங்க கடந்து போவீங்க ஸோ அந்த மனோபாவத்தில் தானே நீங்கள் பார்க்கணும் ஏன்னா நான் அஸ்ட்ரோமைன் தரபி சார்பாக இந்த நெகட்டிவை தான் நான் அதிகமாக இப்படி நடக்க வாய்ப்பிற்கு எச்சரிக்கை அதை தான் நான் கொடுப்பேன் என்னுடைய என்னுடைய எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வந்து அப்படி லைட்டாக டச் பண்ணியிருப்பேன் அவ்வளோதான் இந்த மாதிரி சூழல் இருக்குது இந்த மாதிரி அவங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறதுல மேக்சிமம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குழப்பம் பயம் தடு தடுமாற்றம் அந்த நெகட்டிவான விஷயங்கள் யார் மூலமாக எந்த சூழல் மூலமாக வரும் அப்படி தான் நான் சொல்லியிருக்கேன் ஸோ இது எதற்கு சொல்கிறது எதற்கு சொல்கிறேன் அப்படிங்கிறத முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள் பயப்படுறதுக்காக அல்ல அதை சரியாக எதிரணும் யாருக்கு பயம் வரும் நான் தான் செய்கிறேங்கிற அந்த ஈகோவோடு இருக்கிறவங்களுக்கு பயம் வரும் ஆஹா இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோன்னு ஈகோங்கிறது நெகட்டிவ் ஈகோ பாசிட்டிவ் ஈகோ பாசிட்டிவ் ஈகோனாக்க ஒன்று ரெண்டு வெற்றிகள் அடைஞ்சி ஓரளவு பெருமை இருந்தவங்களுக்கு ரொம்ப துமராக பிகோ பண்ணுவாங்க இவர் சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி அலட்சியமாக அப்படி நடந்துருமா பார்த்துருவோம் அப்படிம்பாங்க ஓவர் கான்ஃபிடென்ட்டில் விளையாடி அடி வாங்குவாங்க நெகட்டிவ் ஈகோ அப்படின்னா எங்கே நம்மளாலலாம் நம்மளுக்கெல்லாம் இப்படி நடக்க போகுது அப்படின்னு வீக்காக இருக்கிறவங்களுக்கு நான் ஒரு நெகட்டிவாக சொல்கிறப்ப ரொம்ப ஒரு மன உளைச்சல் வர்ற மாதிரி என நான் நிறைய அந்த கமெண்ட்ஸில் பார்க்குறேன் அதனால தான் நான் அந்த உளவியல் ரீதியாக ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அடுத்து ஒவ்வொரு ராசி ரீதியாக சொல்லுவோன்னு பார்த்தேன் அந்த மாதிரி வீக்காக இருக்கிறவங்க என்னுடைய அறிவுறுத்தலை எப்படி நீங்கள் எதிர்நோக்கணும் அப்படின்னாக்க நீங்கள் நீங்கள் செய்கிறீங்க நீங்கள் தான் பெருசாக ஏதோ முடிக்கி போகிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு உணர்வு இருந்தால் தான் நெகட்டிவாக இன்னும் ஃபீல் பண்ணுவீங்க பாசிட்டிவிக்கோ இருக்கிறவங்களுக்கும் ஆபத்து ஓவர் கான்ஃபிடென்ட்டில் வீணாக போவாங்க நீங்கள் ஓவர் பயத்தில் வீணாக போவீங்க நீங்கள் இந்த படைத்தவனையே மறந்துடுவீங்க இது வந்து ஒரு சமநிலையில் இருக்கணுன்னா இந்த பிரபஞ்ச நாயகனை பிடித்து கொள்ள வேண்டும் அது ஒவ்வொரு வீடியோலையும் அஷ்டமாயின் தரப்பு என் பிள்ளைங்கள் ஜபத்தியானம் மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை யார்கையாவது குருஜிகிட்ட வாங்கியிருக்கீங்களா அதை பண்ணணும்ப ஸோ நீங்கள் என்னுடைய வீடியோ பார்க்குறப்ப இப்படி தான் அணுகணுங்க ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டாகவோ ஓவர் ஃபியரோடையே நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை எல்லா ஜோதிடர்களும் பாசிட்டிவாக ஜோதிடத்தை ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் மாதிரி மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரி சும்மா உற்சாகமாக அவன் வீக்காக வர்றவனையும் உற்சாகப்படுத்தி அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாம் பேசிகிட்ருக்காங்க அதுனால் கொஞ்சம் வித்தியாசமாக வித்தியாசம் இல்லை இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு இந்த மாதிரி எச்சரிக்கை சொல்கிறவங்க அவங்க தான் உண்மையாக ஒரு ஒரு குருவாக இருக்க முடியும் உங்களுடைய இருட்டை பிரச்சனையை சொல்கிறவங்க தான் உங்களுக்கு சரியான ஆளாக இருக்க தான் நீங்கள் குழந்தைகள் மாதிரி அறியாமல் நீங்கள் என்னை திட்டினா கூட பரவாயில்ல இப்படி நம்ம இதுலேயே நம்ம ஸ்டாண்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு நான் பண்ணியிருக்கேன் ஸோ உளவியல் ரீதியாக நீங்கள் பார்க்கும் பொழுது சம நிலையில் அணுகிறதுக்கு அவன் அருள் வேண்டுங்க அப்போ தான் அதுக்கு ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான் நான் ஒரு நெகட்டிவாக சொல்கிறப்ப பாசிட்டிவாக ஈகோ உள்ள ஆளுங்க என்னால் முடியும் சாதிக்க முடியுங்கிறவங்க ஓவர் கான்ஃபிடென்ட்டில் வீணாக போகிறதோ ரொம்ப வீக்காக இருக்கக்கூடிய பர்சனாலிட்டி ஓவர் பயத்தால் குழம்புறதோ தேவையற்றதாக போயிடும் நீங்கள் ஆன்ம சாதனை பண்ணி பாருங்க அப்போதான் தெரியும் ஜோதிட ரீதியாக நம்ம பார்க்குறப்ப ஒவ்வொரு கோள்களும் இது ரெண்டு விதமாக ஜோதிட பலன்களை எடுத்துக்கணுங்க கோள்கள் பலன் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா கோச்சாரப்படி வித பலன்கள் அண்டு தசாபுக்திப்படி உங்கள் பிறந்த அதாவது நேட்டல் சாட்டும்பாங்க பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட அந்த தசாபுக்தி அதன் அடிப்படையில் அந்த கோள்கள் எந்த பாவத்தில் இருக்குது எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்குது அது எப்படி உங்களுக்கு யோகத்தை கொடுக்குமா இல்லை ஒரு அவயோகிய நட்சத்திரத்தில் ஏறி இருக்காரா இல்லை சுபர் வீட்டில் இருக்காரா சூப்பர் வீடாக பல காரணிகளை பார்க்க வேண்டியிருக்கும் பகை வீடாக நட்பு வீடாக யாருடைய பார்வை இருக்குது அனைத்தையும் கணக்கில் கொண்டு உங்களுக்கு அந்த கோள் யோகத்தை கொடுக்குறவரா அப்படிங்கிறத முடிவு பண்ணி எந்தளவுக்கு யோகத்தை கொடுப்பார் அப்படிலாம் தீர்மானிக்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் தான் அதனால தான் அதை வந்து ஒரு செவன்ட்டி டு செவன்ட்டி ஃபைவ் பர்சென்ட்டுக்கு நான் சொல்லுவேன் அந்த பலன்கள் தான் நடக்கும் ஆனால் இப்போ இந்த யூடியூப்பில் மற்ற இந்த டிவியிலலாம் இந்த மாஸ் மீடியாஸில்லாம் வரக்கூடிய இந்த ஜோதிடர்கள் சொல்கிறது அனைத்துமே அது வந்து மாத பலன்களாக இருக்கணும் வருட பலன்களாக இருக்கட்டும் கோள்களுடைய இந்த பெயர்ச்சி பலன்கள் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி இந்த மாதிரி அந்த பெயர்ச்சி பலன்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் மேக்ஸிமம் முப்பது சதவீதம் இருந்தாவே பெருசு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் ஏன்னால் இப்போ கரண்ட்டாக இருக்கக்கூடிய கோள்கள் நிலைக்கு ஏற்றபடி உங்களுக்கு சூழல்கள் அமையும் உங்கள் மனநிலையும் அது மாதிரி இருக்கும் ரிசல்ட் எப்படி நடக்க போகுதுங்கிறது தசாபுத்தியை வச்சு தான் அது உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் தான் தீர்மானிக்க முடியும் பட் அதற்கேற்ற சூழல் இருக்கும் இப்போ பாசிட்டிவான சூழலாக நெகட்டிவான சூழலாக அதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கலாம் நம்ம உணர்வுகள் எப்படி இருக்கும் இப்போ கோள்கள் லக்னாதிபதி கெட்டு போயிருக்கார் நீச்சம் இருக்கார் வீக்காக இருக்கார் அப்படின்னாக்கா கொஞ்சம் வீக்கா உடம்பு சரியில்லை ஒரு மனநிலை சரியில்லை அப்படின்னு ஒரு அன் அப்படிலாம் வர மாதிரி இருக்கும் அப்படிலாம் இருந்தாலும் திசா புத்தி நல்லா இருந்துச்சுன்னா பயந்துக்கிட்டே வீக்காக ஏதோ செஞ்சேங்க ஏதோ போய் பரிச்சை எழுதிட்டு வந்தங்க ஏதோ முடித்து வச்சங்க அப்படின்பீங்க ஆனால் ரிசல்ட் சூப்பராக வரும் அதே கோச்சார ரீதியாக நல்லா இருக்குது அப்படின்னா உற்சாகமாக பரிச்சை எழுதுவீங்க உற்சாகமாக என்னென்னமோ செஞ்சுட்டு வருவீங்க பட் தசாபத்தி படி அது பேடான அவங்களுக்கு அசுப பலன்களை கொடுக்கக்கூடிய கோளுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கிறது இல்லை செயற்கையில் பார்வையில் இருப்பது இதெல்லாம் பொறுத்து தான் ரிசல்ட் கிடைக்கும் நல்லா தாங்க எழுதிட்டு வந்தேன் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்தேன் ஆனால் ரிசல்ட் வரல ஃபெயில் வந்துச்சு ரொம்ப நல்ல பலன் வரும்னு நினச்சேன் ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு கடைசியாக சுதப்பிடுச்சு கை கட்டினது வாய் கட்டலை அப்படிங்கிற மாதிரிலாம் வரும் அது எதற்கு எதன் அடிப்படையில் வரும் அப்படின்னா அந்த புத்தியின் அடிப்படையில் தான் அப்புறம் ஏன் சார் இந்த கோச்சார ரீதியாக இதை வச்சுக்கிட்டு கட்டிட்டு அழுதுட்டுருக்கீங்க எல்லா ஜோதிடர்களும் இப்படி தாங்க ஏமாத்துகிறாங்க ஜோதிடர்களை ஏமாத்துகிறாங்க அப்படிலாம் உங்களுக்கு பல பேர் அந்த கமெண்ட்ஸ்லேயும் சரி மற்ற மீடியாவிலையும் பேசுகிறாங்க ஜோதிடம் பொய் அப்படின்னு இதை மாதிரி சொன்னாங்க நடக்கலை அப்படி இப்படிம்பாங்க அது கோச்சார ரீதியாக ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் அந்த தாக்கத்தை ஏற்படுத்திட்டேன் ரிசல்ட் வந்து மேக்சிமம் செவன்ட்டி டு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தசா புத்தி தான் அதில் தீர்மானமாக இருக்கணும் இப்போ கோச்சார இதை ஏன் பார்க்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்துக்கங்க எப்படி சூழல் இருக்கும் தடுமாற்றம் வராதில்ல நம்மளுக்கு நல்ல இப்போ உங்களுக்கு முக்கியமான காரியங்கள் செய்கிறீங்கன்னா ஜாதகத்தை பார்த்துட்டு நல்லது புத்தி இருக்கா எந்த அளவுக்கு நம்மளுக்கு நன்மைகள் கிடைக்கும் எத்தனை சதவீதத்துக்கு மேலே நம்மளுக்கு நன்மைகள் கிடைக்கிற மாதிரி அந்த கோள் இருக்குது எவ்வளோ வலிமையாக இருக்குது அப்படின்லாம் உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்த்துக்கணும் கோச்சார ரீதியாக அந்த சூழல்லாம் பாசிட்டிவாகவோ நெகட்டிவாகவோ வந்தால் கூட ஒரு சில தாக்கத்தை தான் ஏற்படுத்துமே ஒழிய ரிசல்ட்டில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது இதில் நீங்கள் தெளிவாக இருக்கணும் அதனால தான் இதை சரியான புரிதல் இல்லாததால் இல்லை ஜோதிடெல்லாம் எல்லாம் போய்ங்க ஒரு பாட்டை சொல்லிகிட்டே இருக்காங்க அவுத்து விட்டுட்டு இருக்காங்க அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் பல சேனலில் வேணாலும் பாருங்கள் இப்போ என்னுடைய சேனலில் மேக்ஸிமம் நீங்கள் நெகட்டிவே சொல்கிறீங்க நெகட்டிவ் தான் நடக்குது பாசிட்டிவ் நடக்கலை உங்கள் உங்கள் வீடியோ பார்த்தாலே பயம் வருது இப்படி தான் கமெண்ட்ஸை நான் பார்த்துருக்கேன் பல வீடியோஸில் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இப்போ இருக்கிற மாதிரி ஆனால் ரிசல்ட் வந்து சேனல் வராது அந்த சேனலில் ஒரு பூஸ்ட் பண்ணுற மாதிரி பேசிகிட்ருப்பாங்கிறத நான் முன்னாடியே விளக்கியிருந்தேன் ஸோ நீங்கள் இந்த கோச்சார ரீதியாக பலன் சொல்கிறத இந்த யூடியூப்பில் மற்ற சேனலில் வர்றது என்னுடைய இதில் வர்றதெல்லாம் அந்த முக்கியமான கோள்கள் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது இப்போ மாத அறிவுறுத்தல் சொல்கிறேன் அப்படின்னா அந்த பர்டிகுலர் ராசி லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்குறவங்க நல்ல வலிமையாக இருக்காங்களா யோகத்தை கொடுக்கக்கூடிய கோள்கள்லாம் நிறைய நிறைய கோள்கள் நல்ல நிலையில் இருக்கா நல்ல பாவத்தில் இருக்கா அப்படின்னா அந்த கோச்சார ரீதியாக நிறைய பாசிட்டிவான சூழல்கள் வரும் அது அது வந்து ஒரு நல்ல வாய்ப்பை ஒரு உற்சாகத்தை ஒரு உத்வேகத்தை உங்களுக்கு கொடுக்கும் அது கண்டிப்பாக சக்ஸஸ்க்கு வழிவகுக்கும் ஆனால் இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் தசாபுத்தி சரியில்லைன்னா நல்லா தானே பண்ணினேன் நல்லா தான் இருந்துச்சு கடைசியில் இந்த ஒரு காரணம் இப்படி ஆகிடுச்சி அப்படி ஆயிடுச்சு ஏதாவது சொல்கிற மாதிரி இருக்கும் அதனால் பிறப்பு ஜாதகம் அடிப்படையை தான் முதன்மையானதுங்கிறத புரிஞ்சிக்கங்க அதனால தான் ஜோதிட ரீதியாகவும் ஒரு விளக்கம் கொடுத்துருவோம் பட் கோச்சார ரீதியாக சொல்கிறது நம்ம ஒரு எதிர்நோக்க வாழ்க்கை எதிர்நோக்கம் ஈஸியாக இருக்கும் இது மாதிரி சூழல் இருக்கும் இந்த மாதிரி வருங்கிறப்ப மனதை ரெடி பண்ணிக்குவீங்க அதை ஈஸியாக கடந்து போவீங்க ரொம்ப பாசிட்டிவ் வர்றப்ப கூத்தாடுறதோ ரொம்ப நெகட்டிவான சூழல் வர்றப்போ ரொம்ப சோர்ந்து போகிறதோ இல்லாமல் நம்மளால் என்ன முடியுமோ அதை பண்ணிவிட்டு போயிட முடியும் இப்போது மெதுன லக்னம் மற்றும் மெதுன ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மேஜர் கோள்களான குரு பகவான் பதினொன்றில் இருக்கார் அது சூப்பர் பெரிய அளவு நன்மைகள் லாபம் கிடைக்கும் கோச்சார ரீதியாக பதினொன்றில் எந்த கோல் இருந்தாலும் நல்லது அதில் குருபகவான் இருக்கிறது பெரிய அளவுக்கு தன லாபங்கள் வரும் சூப்பராக இருக்கும் பார்ட்னர் வழியாக தொழில் வேலை ரீதியாக கிடைக்கும் ஆனால் அந்த குருபகவான் பகவான் உங்கள் லக்னம் அன்று ராசிக்கு பாதகாதிபதியாக வர்றதால கொஞ்சம் மிசிர பலன்களாக நடக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க பெரிய அளவுக்கு லாபம் வந்தாலும் பங்குதாரர்கள் வழியாக முரண்பாடு தொழில் வேலை ரீதியாக நெருக்கடிகள் பிரச்சனைகள் லாபமும் வரும் நெருக்கடிகள் பிரச்சனைகளும் அந்த மாதிரி பாதகங்களும் வரும் ஏன்னா பாதகாதிபதிங்கிறதால இது நல்ல தசாபத்தி நடக்கக்கூடிய நம்ம மிதுன லக்னம் மற்றும் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு பெருசாக பாதகங்கள் வராது தப்பிச்சுக்குவாங்க இதே கெட்ட தசாபத்தி நடக்குது அப்படின்னா பெரிய அளவுக்கு லாபங்களும் வரும் போட்டி பொறாமைகள் தொழில் வே அந்த போட்டி ரீதியாக சில பாதகங்கள் பிரச்சனைகள் வர மாதிரி உங்களுக்கு ஏற்படும் அதை புரிஞ்சிக்கணும் அதை தான் அப்போது தான் நல்லது நடக்கும் ஸோ சுமு சுமூகமாக பெருசு படுத்தாமல் பார்ட்னர் ரீதியாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும் அவங்களோட பண்ணுறப்ப தான் பெரிய அளவு இந்த லாபத்தை அனுபவிக்க முடியும் இது ஐந்தாவது மாதம் வரைக்கும் அப்படி இருக்கும் ஐந்தாவது மாதம் ஒன்று அஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார் இது ஒரு வகையில் நல்லது ஒரு வகையில் கெட்டது பாதகாதிபதி பன்னெண்டில் மறைகிறப்ப மற்றவங்க சூழல் வழியாக பெரிய அளவு பாதகங்கள் பிரச்சனைகள் வராது பட் தொழில் வேலை ரீதியாக அலைச்சல்கள் விரயம் என விரய குருவாக வருவதால் விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதை புரிஞ்சுக்கிறப்ப தான் நன்மை நடக்கும் எகைன் அந்த அந்த திசா புத்தியை பொறுத்து தான் உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்ல சுப விரயமாக நடக்குதா இப்போ கெட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னா கெட்ட வேஸ்டான விரயங்கள் நடக்கும் நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா விரயம் நடந்தாலும் அது சுப விரயமாக ஒரு நல்ல காரியம் பண்ணணும் நல்ல இடம் வாங்கணும் இல்லை இன் ஃப்யூச்சர் நல்லா இருக்கும் அந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் அந்த மாதிரி ஒரு விரயங்களாகத்தான் இருக்கும் அப்போ அதை புரிஞ்சிக்கிறது அப்போது தான் நல்லது நடக்கும் இப்போ இந்த ராகு கேதுவை எடுத்துட்டிங்கன்னாங்க நாலில் ராகு பத்தில் கேது இருக்கார் இது கேந்திரங்களில் பாவிகள் இருக்கிறது நல்லது அந்த கான்செப்ட் படி உங்களை ஓட உழைக்க வைக்கிறது மரியாதை போயிட போகுது அப்படிங்கிறதுக்காக உழைக்கிறது அந்தஸ்து மரியாதைக்காக ஓடுறது உழைக்கிறது கற்றுக்கிறது இதெல்லாம் பண்ணுவீங்க பெரிய அளவுக்கு உங்கள் வித்தை திறமையை மேம்படுத்துவது போல் ஆராய்ச்சி பண்ணி பண்ணுவீங்க இது நல்லது தான் யாருக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னா அந்த தசா பற்றி நல்லது நடந்தவங்களுக்கு சூப்பராக இருக்கும் இல்லாட்டி நீங்கள் நல்லா தான் பண்ணியிருப்பீங்க பெரிய அளவு ரிசல்ட் வராமல் இருக்கும் இருந்தாலும் காரியம் நடந்துருக்கும் பிஸியாக இருந்தோயா போனோம் ஏன் வேலை செஞ்சோயா ஒரு திருப்தியாக பலனும் கூட குறைச்ச கிடைக்கிட்டோம் அதை பற்றி ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த மனநிலையை ஏற்படுத்திக்கிறப்ப தான் நல்லது நடக்கும் அடுத்து சனி பகவானை எடுத்துட்டிங்கன்னா அது அவர் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்புக்கும் எட்டாம் இடத்ததிபதியாகவும் ஒன்பதாம் இடத்ததிபதியாகவும் வந்து ஒன்பதில் ஆட்சியாக இருக்கிறது ஒரு வகையில் நல்லது பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும் தானாக நல்ல பங்குதாரர்கள் அமைவார்கள் அவங்க மூலமாக லாபம் நன்மை பெருமை கிடைக்கிற மாதிரி வரும் அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும் ஆனால் கோச்சார ரீதியாக ஒ ஒன்பதாம் இடத்துல ஒரு பாவி இருக்கிறப்ப மந்தத்தனம் டல்லு சோம்பேறித்தனம் இதெல்லாம் இருக்கும் இந்த நெகட்டிவ்லாம் வரும் இது யாருக்கு எகைன் அந்த கெட்ட தசாபுத்தி இருக்கிறவங்களுக்கு இந்த கெட்ட தன்மை மேலும் ரொம்ப சோம்பேறித்தனம் நல்ல வாய்ப்புகளெல்லாம் இந்த சோம்பேறித்தனத்தால் இழந்துடுறது புகழ் மரியாதையை அந்தஸ்தை இழக்கிற மாதிரி சில காரியங்கள் பண்ணிடுறது இப்படிலாம் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும் ஒரு நல்ல பங்குதாரர்கள் நல்ல வேலையாட்கள் ஸ்கில்டு பீப்புளை இழக்கிறது அப்படின்லாம் வந்துடும் கெட்ட தசாபத்தி இருக்கிறப்ப நல்ல தசாபத்தி இருந்தால் பெரிய அளவுக்கு கெடுதல் நடக்காது அது மாதிரி இழக்க மாட்டீங்க இருந்தாலும் இந்த மந்தத்தனம் சோம்பேறித்தனம் வராமல் உங்களை பிஸியாக வச்சுக்கிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அப்போது தாங்க நல்லது நடக்கும் நன்றி அன்புலங்களை மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி வருவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை யார் கணேச நன்றி வணக்கம்